ஹலோ நண்பர்களே, தரமான பெட் சோபா வாங்குவது அனுபவம். ஆமாங்க, முதல்ல என்னை பற்றி நான் சொல்லிடுறேன். நம்ம கிராமத்தில் பிறந்து சென்னைக்கு பொழப்பு தேடி வந்தவங்க. படிப்புன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 6th தான். இன்றைக்கி வயசு 57 ஆயிடுச்சு. அனுபவங்கள் ஜாஸ்தியாக இருக்குங்க. முதல்ல நான் சேல்ஸில் இருந்தேன். சோபானா என்ன அப்படிங்கிறது தெரியாது. வாங்குவாங்க, விற்பாங்க, அதில் ஒரு லாபம் கிடைக்கும், அதான் குறிக்கோளாக இருந்து. அந்த சோபாக்கள் போகும்போது சில கம்ப்ளைண்ட்டுகள் வரும்போது ஓனருங்க திணறினாங்க. அப்புறம் நம்மளுக்கு படிப்பு கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஏன் மேனுஃபேக்சரிங் லைனில் போகக்கூடாதுன்னு சொல்லி சந்தர்ப்ப சூழ்நிலையில் மேனுஃபேக்சரிங் லைனில் போனேங்க. அதில் முதல்ல பெட்டை பற்றி சொல்கிறேன். பெட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல காட்டன், அதாவது பருத்தி பஞ்சு, அப்புறம் இலவம் பஞ்சு, அதை இங்கிலீஷில் சில்க் காட்டன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி விலை கம்மியாக விற்கிற தர்மாக்கோல் பெட்டு வருது. தர்மாக்கோல் பெட்டு வருது, விலை சீப்பாக விற்கிறாங்க. ஆனால் பெட்டு பார்க்க ஃபினிஷிங்காக பிராண்டட் பெட்டு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் காயர் ஃபோமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெக்ரானு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் ரப்பர் ஃபோமு, அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்கு, இப்படி பல வகையான மெட்டீரியலில் பெட் ரெடி பண்ணுவாங்க. ஆனால் மொத்தத்துக்கும் பேர் பெட்டு. இதில் பெஸ்ட்டு குவாலிட்டி காம்படிஷன் ஆகாத தரமில்லாத குவாலிட்டி தயாரிக்கிறது ஒரு குரூப் இருக்குது. அந்த தரமில்லாமல் தயாரிக்கிறது ரொம்ப விளக்கமாக சொல்ல வேண்டாம், ஏன்னா அது பிரச்சனைக்குரியதாகிடும். நாம் நல்லதாக வாங்குவோம். அப்போது ஒரு நலமான பெட்டை வாங்கினோம்னா அதில் தரமான பொருட்களை வாங்கும்போது அது நல்லாயிருக்கும். அதுதான் உண்மைங்க. இப்போ அப்படியே சோபாவுக்கு வருவாங்க. சோபான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த உட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த உட்டாக இருந்தாலும் இவ்வளோ வெயிட்டுக்கு இவ்வளோ திக்னஸான உட்டு கொடுக்கணும் ஒரு கணக்கு இருக்குது. உதாரணத்துக்கு மெட்டலில் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீலில் ஒரு ஷார்ட்டு கொடுத்துருப்பாங்க. நான் மார்க்கெட்டிங்லேருந்து அதை கற்றுக்கிட்டேன். அது என்ன சார்னு கேட்டப்போ சொன்னாங்க, இன்ன கேஜி உள்ள அந்த மெட்டல் பைப்பு வந்து இவ்வளோ வெயிட்டு தாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு சேர் கம்பெனியில் மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது அந்த யூஸ் பண்ணுற பைப்பினுடைய வெயிட்டு டாடா கம்பெனி ஷார்ட்டு கொடுத்தது வந்து 150 kg. நாங்கள் தயார் பண்ண பொருளுக்கு நாங்கள் 100 kg வரைக்கும் எலிஜிபிள் கொடுப்போம். ஏன்னா அதில் 80 kg 90 kg வரைக்கும் தான் உட்கார முடியும். அப்போ நான் தைரியமாக கொடுத்தேன். அதை படித்தவங்கக்கிட்ட எடுத்து சொன்னேன், அவங்களும் வாங்கினாங்க, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி அந்த கம்பெனி லீடிங்கில் இருக்குங்க. தரமான குவாலிட்டியை தரமான சேல்ஸ்மேனுங்க தரமானவன் சொல்லி விற்கும்போது அந்த பொருட்கள் நல்லா பொருளடையும். சிலதை நல்லா சொல்லி விற்க முடியலைனாலும் கூட அது சேல்ஸ் ஆகாது. அதே மாதிரி தாங்க பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்டி அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா யூஃபார்ம்னு சொல்லுவாங்க. அதை ஃபோமு, அது பாலிதீன் ஃபோமு. அது எல்டின்னு வந்து உங்களுக்கு 22 டென்சிட்டி வரைக்கும் எல்டியில் வந்துடும். 18 to 22 வரைக்கும் எல்டியில் வந்துடும். அது பார்த்தீங்கன்னா உடம்புக்கே கேடு, அப்படியே அமுங்கி போயிடும், பவுடர் ஆகிடும், அந்த மாதிரி காரியங்களாகும். அதுக்கப்புறம் 30 to 40 போட்டிங்கன்னா மேட்ரஸுக்கு நல்லாயிருக்கும், லைஃபும் இருக்கும், நல்லா குஷன் எஃபெக்ட்டும் கிடைக்கும். அதுக்கு பிறகு இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து அதிக பேர் சிஸ்டத்தில் உட்காந்து வேலை பார்க்குறதுனால எல் டைப்பில் உட்காரதுனால பேக் பெயின் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு சூப்பர் சாஃப்ட்னு ஒரு பெட்டை யூஸ் பண்ணுவாங்க, ஸ்பாஞ்சு யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு தலையும் வெயிட்டு கிடையாது, காலும் வெயிட்டு கிடையாது, சென்டர் பாயிண்ட்டு தான் வெயிட்டு. அப்போ நம்ம படுக்கும்போது ஸ்ப்ரிங்கு பெட்டில் படுத்தீங்கன்னா நீங்கள் தொட்டிலில் தூங்குற மாதிரி அப்படி கிராஸில் வி டைப்பில் தூங்கும்போது உங்களுக்கு உங்களுடைய ஃபுட் கண்ட்ரோல் இல்லாதனால பேக் பெயின் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதுக்கு ஆர்த்தோ பெட்டுங்கிறது எப்படின்னா கீழே வந்து பாண்டட் ஃபோம் கொடுப்பாங்க, இல்லை 40 டென்சிட்டி ஹை டென்சிட்டி யூஃபார்ம் கொடுத்து மேலே அந்த சூப்பர் சாஃப்ட் பெட்டை போட்டு படுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு தற்காலிக ரிலீஃபு கிடைக்கும். அதாவது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து 6th படித்தாலும் இந்த சோபா பெட்டு ரிப்பேர் ஆகும்போது தாகத்தோடு எல்லார்ட்டையும் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த இதில் சிலவங்க எனக்கு உடல் பயிற்சி குறித்தும் இது சில அனுபவங்களை சில மாஸ்டர்ஸுங்க சொல்லி கொடுத்தாங்க. அதை கேட்டு நானும் ஒரு 12 வருஷமாக செய்துட்டு இருக்கிறதுனால என்னுடைய உடம்பு ஹெல்த்தாக இருக்குது. பாவம் நான் இப்போ எனக்கு வயசு 57 ஆனாலும் ஒவ்வொரு கஸ்டமர் வீட்டில் பார்த்தா 35 வயசு, 40 வயசு, 50 வயசுலேயே பேக் பெயின் வந்து ஃபைனல் கார்டு ஆப்ரேஷனே பண்ணி அவங்க நிலமையை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்கும். காரணம் கேட்டாங்கன்னா அவங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு கடவுள் கிருபையால் ஒரு 8 மணி நேரம் உழைப்பு, 8 மணி நேரம் தூக்கம், மிக்க டைமில் பொது அறிவை செலுத்தும் போது நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். அதுவும் நான் வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறேன், அதை நான் பல பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு டெய்லி 1 hour வீட்டிலேயே பண்ணுறேன். வாக்கிங் வெளியே கூட போகிறதில்ல. அந்த மெத்தடை வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை சில பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குங்கிறாங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டால் இதில் வந்து ஷார்ட்டில் நான் பின்னாடி போட்டிருப்பேன். அந்த இதை நீங்கள் வீட்டிலே பண்ணும்போது உங்கள் உடல் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். மெடிக்கல் செலவு கம்மி. எனக்கு 57 வயசில் பல்லுலேருந்து காலிலேருந்து முட்டி வலியிலேருந்து ஈவன் சுகர் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே கடவுள் கிருபையில் கண்ட்ரோலாக வச்சுருக்கேன். மெடிக்கல் செலவு மிச்சமாக இருக்குது. அது உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க அதை பார்க்கலாம். ரெண்டாவது, இந்த பெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பையிங் அண்ட் செல்லிங். இப்போ ஒரு பெரிய ஷோரூமுக்கு போகிறீங்கன்னா அந்த ஓனருக்கு வந்து அது உள்ளே என்ன மேனுஃபேக்சரிங் இருக்குது அப்படின்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பற்றி நான் ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது ஒரு பெரிய கடை ஓனர்கிட்ட போய் சொன்னேன், அண்ணாச்சி இந்த மாதிரி எங்களுடைய கம்பெனி மேனுஃபேக்சரிங்கில் இவ்வளோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்ட்டு. அவர் சொன்னார், ஏல இந்த ஜோசியெல்லாம் சொல்லாத, இந்த பாரு விலை கம்மியாக கூட நான் கம்மியாக விற்கிறேன். ஏல இந்த ஜோசியெல்லாம் என்கிட்ட சொல்லாத, அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தேவையும் இல்லை, விலை கம்மியாக கூட நான் கம்மியாக விற்கிறேன், அவ்வளோதாங்க. ஆமாங்க, எந்த பெரிய ஒரு ஷாப் ஓனர்ஸ்க்கு போனாலும் வாங்குகிற கஸ்டமர் பர்ச்சேஸ் ஆனாலும் அந்த கடையோட இங்கே விலை கம்மியாக இருக்குது. அப்போ அவங்க என்ன மாதிரி பொருளை கொடுத்தா விலை கம்மியாக கொடுக்க முடியும்? உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு போயிருந்தேன். சார் நாங்கள் வந்து விலை கம்மியாக ஆர்த்தோ பெட்டு வாங்கியிருக்கோங்க அப்படின்னாங்க. அவங்க சொன்ன ரேட்டுக்கு ஆர்த்தோ பெட்டு ஒரு ஒரிஜினாலிட்டியான குவாலிட்டி போட்டு கொடுக்கவே முடியாது. உதாரணத்துக்கு ஒரு கிலோ ஃபோம் வந்து இந்த அமௌண்ட்டு விற்குதுன்னா அந்த அமௌண்ட்டு போட்டு ஒரு பெட்டை தயாரிச்சாங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு வருமே, அதை விட எப்படி கம்மியாக கொடுக்க முடியும்? வாங்கம்மா காமிக்கன்னு போய் பார்த்தா அது எல்டி ஃபோம் கொடுத்து கீழே வந்து தர்மாக்குள் ஷீட்டை போட்டு சூப்பர் சாஃப்ட் மாதிரி உங்களுக்கு பேக் பெயின் ரிலீஃப் ஆகும்னு சொல்லி விலை கம்மியாக கொடுத்துருக்காங்க. 2 பெட்டு கட்டில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த நீங்கள் இப்போ பார்க்குற இடத்துல ஹை டென்சிட்டியில் தரையில் போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு பெட்டு செய்து கொடுத்தாங்க. அதனால் எனக்கு சேல்ஸ்லேயும் இருந்திருக்கிறேன், சர்வீஸ்லேயும் இருக்கிறேன். உங்கள் வீட்டில் இப்போ பழைய சோபாக்கள் மட்டும் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை என்ன மாடல் வேணாலும் மாற்றலாம், என்ன கண்டிஷனில் இருந்தாலும் நல்லா சூப்பராக பண்ணிடலாம். எதிர்காலத்தில் பெட்டுகள் தயாரித்து என்னுடைய பிராண்ட் போட்டு நான் கொடுக்கலான்னு ஒரு ஆசை இருக்குது. கடவுளுக்கு கிருபையானா உங்களுடைய சப்போர்ட்ஸும் கிடச்சிதுன்னா நாமளும் செய்வோங்க. அதனால் நல்ல பெட்டு தரமான பொருட்கள் வாங்கினா மேலே இருக்கிற ஃபோன் நம்பரை என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் பழைய சோபாக்கள் இருந்துச்சுன்னா அதை ஐயோன்னு சொல்லி நீங்கள் குப்பையில் போட வேண்டாம், கொடுங்க. அழகாக பண்ணி வீட்டிலேயே வந்து பண்ணி கொடுக்குறோம்.